நமது தேசம் கட்சி சார்பில் அருந்ததிய மக்களின் வாழ்வுரிமைக்கான அரசியல் உரிமை மீட்பு தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் என் லட்சுமிபதி தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அருந்ததிய மக்கள் நல சங்க தலைவர் Vedavakkam Srinivasan, Tirupattur Jaya, Kooniyampalayam Govindan, P R Srinivasulu, Balasubramani, Adikesavan, Thooyavan, Karthikeyan, Purushothaman, Sekar, Ravi, Venugopal, Arunkumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அருந்ததிய வாழ்வுக்கான அரசியல் உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனின் அம்பேத்கர் பாசறை நிறுவன வழக்கறிஞர் ராமன், மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் நிலைய செயலாளர் வழக்கறிஞர் ஜெயினுல் அபிதீன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர்.
ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, அருந்ததியர் மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் வாரியம் அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அருந்ததியர் மக்களுக்கு வாரியம் அமைத்துக் கொடு. எங்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நியாயமான கோரிக்கை என்னவென்றால், பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் ஆறு சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக தவறான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் எங்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நாங்கள் இப்பொழுதுதான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட பிறகு எங்களுடைய மக்கள் டாக்டராகவும் என்ஜினியராகவும் கலெக்டராகவும் இருக்கிறார்கள். நீதிபதிகளாக இருக்கிறார்களா என்றால் தமிழகத்திலே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்திய அளவில் அருந்ததியர் மக்கள் நீதிபதிகளாக இருக்கிறார்கள் என்றால் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்கள் எங்களுக்கு அருந்ததியர் சமூகத்தில் எம்எல்ஏ எம்பி பதவி பதவிகள் கொடுக்கப்பட்டுள்ளதா என்றால் இதுவரையில் கொடுக்கப்படவில்லை. அப்படி அருந்ததியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் நாங்கள் எம்எல்ஏ பதவி கொடுக்கிறோம் என்று எந்த அரசு கொடுத்தாலும் அது ஏமாற்று வேலையாக தான் இருக்கிறது. சமூகம் சார்ந்த சமூகம் இயக்கங்கள் சார்ந்த இயக்கங்களுக்கு இதுவரையில் எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ கொடுக்கப்படவில்லை. அதன் அடிப்படையிலே இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழகத்தில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பன்னெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் நமது தேசம் கட்சியின் வாயிலாக இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த நிலத்தை பிடுங்கி எங்களிடம் கொடுக்க கொடுங்கள் என்று கேட்கிறோம். நாங்கள் வாழ்வதற்கு அடிப்படை வசதிகள் கேட்கின்றோம். இருப்பதற்கு வாழ்வதற்கு இலவச வீட்டு மனை கேட்கின்றோம். பில்டிங் மட்டம் மாளிகைகள் நாங்கள் கேட்கப்படவில்லை. ஐந்து சென்ட் நிலம் கேட்கிறோம். அது உங்களுக்கு என்ன கேள்விக்குறியாக இருக்கிறது? எதற்காக நீங்கள் மறுக்கப்படுகிறீர்கள் என்று தெரியவில்லை. எல்லா மாவட்டங்களிலும் உட்பிரிவுகள் வாழ்கின்ற அது சாதி சான்றிதழ் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். அதே போன்று மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு அருந்ததியர் மக்கள் படிக்கவில்லை என்றால் அந்த இடஒதுக்கீடு மாற்று சமூகத்திற்கு, தோழமை இயக்கமான என்னுடைய சகோதரருக்கு அந்த இடஒதுக்கீடு யாரு வேணும் பள்ளர் பறையர் அனுபவிக்கலாம் என்ற சட்டம் அறுபத்தி ஒன்னு சி சிஐ கொண்டு வந்து தடை உத்தரவு போட்டு இந்த மக்களுக்கு இல்லவில்லை என்றால் அடுத்த இதுக்கு போய் சேரலாம் அந்த இடஒதுக்கீடு என்று அமல்படுத்தியிருக்கிறது. அதை பாதுகாத்து எங்களுக்கு அதற்கு ஒரு கண்காணிப்பு குழு போட்டு மூன்று சதவீத இடஒதுக்கீடு முழுமையாக அமல்படுகின்றதா என்று கண்காணிப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த மூன்று சதவீதத்திற்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு.